கோவை கெம்பட்டி காலனி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவிலில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை குண்டம் திருவிழா தலைவர் ஆர் ராஜீவ் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் செயலாளர் எஸ் புனித்குமார், பொருளாளர் ஏ சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய சித்திரை குண்டம் திருவிழாவானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சித்திரை குண்டம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக குண்டம் இறங்குதல், அம்மன் மற்றும் கருப்பண்ணசாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வாசியோக மௌனகுரு பாரதி ராஜா சுவாமிகள், சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமி, கோவை ஸ்ரீமத் தர்மராஜா அருள்பீடம், குழந்தைவேல் கருப்புசாமி, பூங்கொடி, சி ஆர் பிரியாணி குழந்தை கடை, ஏ வினோத், அம்சவள்ளி தங்கம் jewellery, K Ramesh, Sreeja, M G R market, S M T and Sri N Sridhar மற்றும் குடும்பத்தார், C N Shanmugavarma, Dharmalingam, C N Gunasekaran, S Venkatesh, Chandrikamani, R M R groups ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் கெம்பட்டி காலனி சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் விரதமிருந்து குண்டம் இறங்கி சுவாமி தரிசனம் செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் மற்றும் ஸ்ரீ கருப்பண்ணசாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆனந்தன், சதீஷ், சண்முக சுந்தரம், ரிஷியப்பன், கோவில் பூசாரி சங்கர், கோவில் நிர்வாகிகள் ஆகியோர் திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் பக்தர்கள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்திரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவில் நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு சித்திரை குண்டம் திருவிழா இன்று நடைபெற்றது. ஆஹ் வருஷம் வருஷம் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. இங்கே வரவங்களுக்கு நோய் நொடி, குழந்தை பாக்கியம் அதெல்லாம் வந்து வந்து வேண்டியவங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால
சாமி, இந்த கோயிலோட சக்தி என்ன? மெயினா என்ன?
ஆனால் இது வந்து பன்னிமலையில் வந்து அஹ், பொன்னூற்று பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்கு. அங்கிருந்து நம்ம வந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து அஹ், பொன்னூற்று பத்திரகாளியம்மனை வச்சு வழிபடுறோம். வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து சித்திரை மாதம் குண்டம், பத்திரகாளி அம்மனுக்கு சித்திரை மாதம் குண்டம் வச்சிருக்கோம். இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து குண்டம் இறங்கி முடிச்ச உடனே கனி வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு குழந்தை உண்டாகுங்கிறது ஒரு ஐதீகம்.
ஐதீகம்.
பக்தர்களுக்கு நடந்திருக்கு. மாதந்தோறும் வந்து அமாவாசை அன்று வந்து அன்னதானம் நடைபெறும். அமாவாசைக்கு வந்து தொழில் தடை அதெல்லாம் இருக்கிறவங்க வந்து கருப்பராயனுக்கு வந்து சா நைட்டு வந்து அபிஷேக பூஜை, அது போக கோழி பலி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம்.
என் பேர் அருணா. நான் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கேன். இது நாற்பத்தஞ்சாவது குண்டம் திருவிழா. இங்க கோ- குண்டம் திருவிழா ந- நல்லா சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சது. இங்க இந்த சாமிக்கு வந்து என்ன குழந்தை வரம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதனால எல்லாரும் நல்லா சிறப்பா பெண்கள் எல்லாம் இது வழி நடத்தி நல்லா சிறப்பா பசங்க எல்லாம் சேர்ந்து, சின்ன சின்ன பசங்க தான் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. எல்லாம் சிறப்பா நல்லா சேர்ந்து கொண்டாடி இருக்காங்க. போன வருஷம் விடவே இந்த வருஷம் பயங்கரமா அதை விட சிறப்பா பண்ணியிருக்காங்க. திருவிழா நல்லா பெரிய லெவல்ல நடத்தியிருக்காங்க. சின்ன சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து தான் இது நடத்துறாங்க. எல்லாமே அஹ் பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து இதை வழி நடத்தி கொண்டு வராங்க. பசங்க, பெண்கள் எல்லாமே.
என் பேர் மாளவிகா. நான் இந்த ஊர் தான், பக்கத்துல தான் இருக்க, கோயிலுக்கு பக்கத்தால. நான் இங்க ஒரு வேண்டுதல் வச்சேன், எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு. அதே மாதிரி எனக்கு சிறப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி நீ அடுத்தது நான் எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நான் வேண்டியிருக்கேன். இந்த தடவை இது எலுமிச்சம்பழம் உருட்டி விடுவாங்க, அது வாங்கி சாப்பிட்டா நின்றுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வாங்க போறேன்.